வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் நாம மீண்டும் சந்திக்கிறோம். எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. தொடர் பணிகள் காரணமாக வர முடியல. மகிழ்ச்சி உங்களை மீண்டும் சந்திப்பதில்.
ஆமாங்க சார், நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துட்டே இருக்கு. ஒரு ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க ஒரு எழுத்தாளர், நல்லா எழுதுவீங்க, சிறுகதையும் நல்லா எழுதுவீங்க, நாவலும் எழுதிட்டு இருக்கீங்க. முக்கியமா ஃபேஸ்புக்ல இருக்க போடுற போஸ்ட் பதிவெல்லாம் சூப்பரா எழுதுவீங்க. இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க ஒரு பாடலாசிரியராகவும் மாறிட்டு வரீங்கன்றது இப்பதான் சமீபத்துலதான் நான் பார்த்தேன். அது என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பாடல் ஆசிரியர் மட்டுமில்ல, இசையமைப்பாளர். ஆனால் உண்மையாகவே வந்து அது வந்து நான் செய்யலை.
ம்.
இதனால இப்போ நீங்கள் கொடுத்த ஒரு 4 வரி கவிதை எழுத சொன்னால் எனக்கு வராது, இசையமைக்கவும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவுல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னது போல பல ஏஜென்ட்ஸ் டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதில் ஒன்று தான், நீங்கள் வந்து ஒரு பாடலை எழுதி கொடுத்தா உடனே இசையமைக்கக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் எப்படி வேணும் அப்படிங்கிறது.
ம்.
சமீபத்தில் இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லும்போது அதில் வந்து எனக்கு எதிர்காலத்தில் வந்து என்னுடைய போட்டி அப்படின்னு சொன்னால் ஏஐ அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
எனக்கு அது ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவரோட 50 ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம, அவருடைய இசையோட பயணித்து வர நமக்கு தெரியும். அவர் எப்போவுமே வந்து தனக்கு நிகர் தான் தான் அப்படின்னு நினைக்கிறவர்.
ம்.
அது உண்மைதான். அந்த அளவுக்கு அவர் ஒரு பெரிய சாதனையாளர். எப்படி இந்த மாதிரி சொன்னார் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அதில் போய் கொஞ்சம் தேடி பார்க்கும்போது அது உண்மையாகவும் இருந்தது, அதே நேரத்தில் வந்து வியப்பாகவும் இருந்தது. எப்பயும் போல் வந்து என்ன ஆகுமோன்னு ஒரு அதிர்ச்சியும் வந்தது.
ம். ம்.
நான் ஒரு பாடல் ஒன்றை எழுத சொல்லி அதற்கான கருவை, அது அது சூழலை விளக்கி கேட்டவுடன் உடனே பாடல் எழுதி கொடுத்தது. நான் சொன்னேன், இந்த பாடலை வந்து நீங்கள் முழுக்க வந்து இலக்கணத்தோடு எழுதணும், ஒரு வெண்பாவா எழுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே அது சரி அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்.
ம். ஓ, ஸ்பெசிபிகேஷன்ஸும் நீங்களே கொடுத்தீங்க எப்படி வேணும்?
என்ன வேணும், ஆமாம், என்ன சூழல் என்னன்னு சொல்லி கொடுக்கும்போது உடனே ஒரு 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 கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த பாடல் வந்து விட்டது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பாடலில் வந்து 1 2 திருத்தங்கள் சொன்னேன். பிறகு வந்து அதில் இருந்த சில சொற்கள் வந்து ரெப்பிட்டேஷனை பற்றி கரெக்ட் பண்ணேன்.
ம். ம்.
திரும்பவும் சரி பண்ணி கொடுக்கும்போது ஒரு நிமிடத்தில் வந்து பாடல் தயாராகிடுச்சு. இப்போ அந்த பர்டிகுலர் அப்ளிகேஷனில் போய் இந்த பாடலை கொடுத்து எனக்கு வேணும் அப்படின்னு பார்த்தேன். இந்த பாடலை ஆண் பாடனா நல்லா இருக்குமா, பெண் பாடனா நல்லா இருக்குமா அப்படின்னு, ரெண்டுமே கலந்து பாடலாம்னு சொல்லி அதை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு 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 அதிகபட்சமாக வந்து 2 நிமிஷம் தான் இருக்கும்.
ம்.
அதுக்குள்ள அந்த பாடல்கள், 2 பாடல்களும் கொடுத்தது. அந்த பாடல்களை நான் வந்து யூடியூப்லேயும் போட்டு அதில் வீடியோ கண்டென்ட்டையும் நம்மளால் இன்னைக்கு உருவாக்க முடியும்.
ம்.
எதற்காக சொன்னேன்னு சொன்னேன்னா, இனி அதை வந்து யார் வேணும்னாலும் அதை உருவாக்க முடியும். இப்போ எனக்கு அதில் பெரிய அறிவு இல்லை. இப்போ நிறைய நண்பர்களுக்கு வந்து இப்போ இசையில் வந்து நிறைய அவர்களுக்கு வந்து அந்த நுணுக்கங்கள்லாம் தெரியும், எந்த இடத்துல என்ன வரணும் செய்கிறது. ஆனால் அவங்க போய் இசையமைப்பாளராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, செலவு அதிகம். ஆனால் உட்கார்ந்த இடத்துலயே வந்து ஒரு இசையமைப்பாளராகவும் அதே மாதிரி கவிஞராகவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இதுதான் நான் புதுசாக பார்த்தேன். அதனால் நீங்கள் வந்து என்னைய வந்து இப்போ கவிஞர்னு சொல்கிறதுலையோ இசையமைப்பாளர்னு சொல்கிறது எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் உண்மையை சொல்கிறதா இருந்தால் இதுக்கு முழு காரணம் வந்து என்னுடைய கைபேசி, பிறகு நான் பயன்படுத்தி அந்த வந்து செயலிகள் தான்.
ஓகே சார், இல்ல ரெண்டு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இளையராஜா மாதிரியான மேதமை கொண்டவங்களுமே கூட ஏஐனுடைய பவரை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கான த்ரெட்டுன்னு இல்லை, எனக்கான எதிரி அப்படின்னு சொன்னா அடுத்து ஏஐ தான் அப்படின்னு அவரே சொல்ற அளவுக்கு ஏஐ எவ்வளவு பெருசா வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ரெண்டாவது, ஆமா நான் தான் எழுதுனேன், நான் தான் இசையமைச்சேன்னு சொல்லாம நீங்க மொத்த கிரெடிட்டையும் ஏஐக்கு கொடுத்துட்டீங்க. ஸோ உண்மையை ஒத்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சார். அடுத்து ரகுராம் ராஜன் அவர்கள் வந்து ரீசெண்டா அவருடைய உரையில ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவருமே ஏஐ பத்தி நிறைய பேசியிருக்காரு. எந்த அளவுக்குன்னா இனி வரும் காலங்கள்ல இன்ஸ்டிடியூஷன்ஸே புதுசா தேவையில்லை, புது புது இன்ஸ்டிடியூஷன்ஸ் உருவாக்குவதெல்லாம் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. உங்களுடைய டேக்அவே என்ன சார் இதுல?
நான் எப்பவுமே அவருடைய எந்த பேட்டியும் செவியும் நான் வந்து விடுறதில்லை. ஏன்னா நிறைய செய்திகள் வந்து அவர் வந்து கிடைக்கும். ஒரு ஆழ்ந்த பொருளாதார நிபுணர் மட்டுமில்லை, உலக அளவுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத அவர் கவனிச்சுக்கிட்டு வருவார்.
ஆமா.
நான் அவருடைய உரையை கேட்டதுக்கு பிறகு எனக்கு சில விஷயங்கள் வந்து புலப்பட்டது, அதுதான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் சொல்றது குறிப்பாக என்னன்னு சொன்னால், ஒன்று, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எங்கெல்லாம் வந்து இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறாரு. ஒன்று வந்து மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி ஆர் கோர் இண்டஸ்ட்ரீஸ்லாம் பெரிய இம்பேக்ட் வராது அப்படிங்கிறாரு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அங்கே ஏற்கனவே ஆட்டோமேஷன்னால பல விஷயங்கள் நடந்திருக்கு. நீ ஏஐ வந்து புதுசாக செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு. ஏஐ எங்கே வந்து செய்ய முடியும்னா, பொதுவாக வந்து இந்த மாதிரி இப்போ blue collar job, repetitive nature உள்ள இடங்கள்ல வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அவர் சொன்ன ஒரு மிக முக்கியமானது வந்து, இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு சஸ்டைன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நம்மக்கிட்ட ஒரு கிளியர் பிக்சர் வேணும் அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம இந்தியா வந்து இன்னைக்கு வந்து இந்த ஏஐ எதிர்கொள்றது, இப்போ சைனாவையோ அமெரிக்காவையோ பார்க்கும்போது நம்ம ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருந்தாலும் கூட மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது நம்ம ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை.
ம். ம்.
இங்கே வந்து வேகமாக வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அந்த வகையில் வந்து நம்ம இன்னும் வந்து டியூன் பண்ண வேண்டிய நிலையில இருக்கோம். அப்போ மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு நாம வந்து மொத்தமாக வந்து ஒரு இதை குறித்து வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வை வந்து உண்டாக்கணும், அவேர்னஸை உருவாக்கணும்.
ம்.
மாணவர்களுக்கு மட்டும் போதும் இல்லை, அவர்களுக்கு வந்து வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் தெரியும்.
ம்.
சமீபத்தில் நான் பார்த்தபோது ஒரு இடத்துல வந்து கல்லூரிகளில் வந்து மாணவர்கள் வந்து எல்லாருமே பயன்படுத்துறாங்க, ஆனால் யாருமே வந்து பயன்படுத்துறதா சொல்லலை. ஆசிரியர்கள் முன்னால ஒருத்தருமே ஒத்துக்கல. ஆனால் அதுக்கு பிறகு நம்ம திரும்ப திரும்ப கேட்கும்போது தான் தெரியுது, மாணவர்கள் வந்து பயன்படுத்துறாங்க, ஆனால் அது வெளிப்படையாக சொல்றதுக்கு தயங்குறாங்க.
ம்.
அது என்னன்னா, இது ஏதோ ஒரு ரகசியமா சிகரெட் குடிக்கிற மாதிரி அதை வச்சிருக்கிறாங்க. இது இது வந்து இந்த போக்கு வந்து ரொம்ப ஆபத்தானது.
ம்.
இதை வந்து நம்ம கருவியாக மட்டுமில்லை, இது நம்மளுடைய துணைவனாக எடுத்துக்கொள்ளும் போது தான் மாணவர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் அதை குறித்த ஒரு விழிப்புணர்வு இருந்தால் தான் சரியா இருக்கும். அப்போ அதை வந்து அரசாங்கம் என்ன செய்யணும்னா, ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு ஒரு பெரிய டிசாஸ்டர் வரும்போதோ இல்லை ஒரு நேச்சுரல் கேலமிட்டி வரும்போதோ ஒரு பெருசாக வரும்போது எப்படி ஒரு மக்கள் தொகையில் எல்லாருக்கும் போய் சேர்வது போல ஒரு செய்தி சொல்கிறாங்களோ அதே மாதிரி இதை கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
இதை வந்து ஒரு ஆர்கானிக்காக அது வரா மாதிரி விட்டால் அது நம்ம ரொம்ப லேட் ஆகிடும். உடனே ஒட்டுமொத்தமாக வந்து இதை வந்து பற்றி பேசணும், அதுக்கான விழிப்புணர்வை உருவாக்கணும். அதே மாதிரி வந்து நிறைய அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால அப்டேட் பண்ணிக்க முடியாது. அதாவது புதுசாக ஒரு எக்யூப்மெண்ட், இதை தான் ரகுராம் ராஜன் கூட அவருடைய ஸ்பீச் சொன்னார். சில அவர் சொல்றது ஸ்பெக்ட்ரோமீட்டர் இல்லாமல் இருக்கலாம் ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸில். அது இன்னைக்கு வந்து இப்போ இது எப்படின்னா, ஒரு சர்ஜரிக்கு போகிற ஒரு ஹாஸ்பிட்டலில் முக்கியமான எக்யூப்மெண்ட் இல்லைன்னா என்ன ஆகும் அந்த பேஷண்ட் இல்லையா?
ம். ம்.
அதே மாதிரி தான் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து இந்த தேவையான மென்பொருளோ உபகரணங்களோ இல்லைன்னா அவங்களால வந்து புதுசாக கற்றுக்க முடியாது.
ம்.
அரசாங்கம் வந்து அதுக்கு வந்து என்ன செய்யலாம்னா, எல்லா கல்லூரிகளுக்கும் அவங்க போய் கொடுக்க முடியாது. நான் சொல்றது அரசு கல்லூரிகள் மட்டும் இல்லை, பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜஸ்லையோ அதாவது மற்ற அரசு அறிவியல் கலை கல்லூரிகள்லையோ கூட வந்து அவர்களால் செய்ய முடியாத நேரத்தில் வந்து அரசாங்கம் வந்து உதவி செய்யலாம். எப்படி உதவி செய்யலாம்னு சொன்னால், ஒரு ஒரு 5-6 கல்லூரிகள் இருக்கிற ஒரு பகுதியில் ஒரு கிளஸ்டர் மாதிரி உருவாக்கி அங்கே ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து இப்போ சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் வந்து திறக்கலாம். அங்கே வேண்டிய எல்லா இதையும் கொடுக்கும்போது மாணவர்கள் அங்கே போய் பயன்படுத்திக்கக்கூடிய வந்து ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து சூப்பர் கம்ப்யூட்டிங்லாம் வந்து எல்லாராலையும் எங்கேயுமே இன்ஸ்டால் பண்ண முடியும், வந்து வெரி எக்ஸ்பென்சிவ்.
ம்.
பிறகு நம்ம அடுத்த கட்டம் கிளவுட் கம்ப்யூட்டிங் போக போகிறோம். அப்போ எங்கே இதுக்கெல்லாம் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குலாம் எங்கே போக முடியும் அப்படின்னு சொன்னால், அரசு இந்த இடங்கள்ல வந்து அரசாங்கம் வந்து நிச்சயமாக வந்து இறங்கி உதவி செய்ய வேணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கு அடுத்தது இண்டஸ்ட்ரீஸ்.
ம்.
இண்டஸ்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இண்டஸ்ட்ரீஸும் அதை பற்றி சீரியஸாக எடுக்கல. உதாரணத்துக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் தான் இந்தியாவில் வந்து ஒரு முக்கியமானது, குறிப்பாக தமிழ்நாட்டில். ஆனால் இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் வந்ததுக்கு பிறகு அவங்க அதை அந்த அந்த அதற்கான முன்னேற்றங்கள் மற்ற நாடுகளில் நடக்கும்போது நம்ம அதை பற்றி ஒன்றுமே பேசவே இல்லை. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பெரிய அளவுக்கு அந்த சந்தையை இழந்துட்டு இப்போ வந்து தும்பை விட்டுட்டு வாலை பிடிச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளோ சீக்கிரம் வருவோம்னு தெரியாது.
ம்.
அதே மாதிரி இந்த இதுலேயும் வந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம வந்து இதை வந்து உடனடியாக வந்து இதை வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதை பற்றி வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து உருவாக்கணும். எல்லா கிளஸ்டர் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரியல் பீப்புளில் வந்து அங்கங்கே வந்து கூட்டங்கள் நடத்தி அவர்களுக்கு வந்து அதை தெளிவுபடுத்தணும்.
ம்.
இப்போ தெளிவு அடைந்த இண்டஸ்ட்ரீஸ் காம்படிட்டிவாக வேகமாக போயிடுவாங்க. இதெல்லாம் ஒன்றுமே வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, அப்படி ஒன்றும் பெருசாக பண்ணிடாது மித்து அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே இப்போ இதையெல்லாம் வந்து அவருடைய உரையில வந்து நான் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து கவனிச்சுக்கிறேன்.
ம். ஓகே சார், நானுமே கூட ஒரு சில காம்படிஷன்ஸ் நடக்கும்போது don't use AI generated script அப்படின்ற அந்த நோட்டிபிகேஷன்லாம் ஒரு சில இடங்கள்ல பார்த்திருக்கேன். இது அந்த மாணவர்கள் ஏன் அதை வெளியே சொல்ல தயங்குறாங்க அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? மேபி இப்பவே எல்லாம் ஈஸியா மிஷின் சொல்லி கொடுத்து நீங்க கத்துக்க ஆரம்பிச்சா அப்போ உங்களுடைய எஃபர்ட்னு என்ன இருக்கும், நீங்களா எப்போ தேடி கண்டுபிடிச்சு படிச்சு எப்போ அறிவை வளர்த்துக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ன்ற பயத்துல அது வெளியே சொல்லாம இருக்காங்களோ?
தெரியல. நீங்க மாணவர்கள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளோ இல்லை. நாங்கள் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு மாணவர்களோட போய் பேசும்போது நம்மை விட அதிகமாகவே தெரிஞ்சிருக்காங்க.
ம்.
ஒரு ஏஐ ஜெனரேட்டடை வந்து எப்படி நீங்க அதை திரும்ப டெஸ்ட் பண்ணா கூட அது ஏஐ ஜெனரேட்டட் இல்லைன்னு சொல்ல முடியக்கூடிய மென்பொருள்லாம் அவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
ம்.
இந்த டிரான்சிஷன் பீரியட் எப்பவுமே டிஃபிகல்ட் தான்.
ஓகே.
நாங்கள் இப்போ கால்குலேட்டர் வரும்போது கால்குலேட்டர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க எக்ஸாமினேஷன்ஸ்ல தான்.
ம்.
எனக்கு நினைவு இருக்கு, நாங்கள் வெளியில தான் வச்சுட்டு போனோம்.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து அது எவ்வளோ முட்டாள்தனங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு கால்குலேட்டர் வந்து யூஸ் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் அதுக்கேற்ற தக்க கால்குலேட்டர்ஸே வர ஆரம்பிச்சது. ஏன்னா அவங்க கால்குலேட்டர் இருந்துட்டு அப்புறம் எல்லா கால்குலேஷனும் போட்டாங்கன்னா அப்புறம் என்ன அவனுடைய வேலை நினைச்சாங்க. ஆனால் கால்குலேட்டர் வந்ததுக்கப்புறம் புது விதமான டைமென்ஷன்ஸ். அதே மாதிரி தான் இப்போ இது அவனே ஜெனரேட் பண்ணி சோ what எழுதுனா என்ன, இன்னைக்கு அதானே நடக்குது உலகத்தில், நீங்கள் ஏன் அதை வந்து தவறுன்னு நினைக்கிறீங்க? அப்போ வெறும் அவன் ஒரு கட்டுரை எழுதுறதோ இல்லை வந்து பேராஃப்ரேஸ் பண்ணுறதோ தான் அவனுடைய ஸ்கில் டெஸ்ட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அது outdated today. Why do you need it? அப்போ நீங்கள் வந்து 35வது வாய்ப்பாடு சொல்லுங்க, 23வது வாய்ப்பாடு சொல்லுங்கன்னு ஒருத்தர் கேட்டுட்டு நீங்கள் அதை சொல்ல லாய்க்கு இல்லை வெளியில போங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான். அப்போ இவங்க என்ன செய்யணும், இன்னைக்கு உடனே அவசர அவசரமாக வந்து என்ன பண்ணணுங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பிக்கணும்.
ம்.
வர வர கல்வி ஆண்டுகளுக்குள்ளேயே நம்ம எப்படிப்பட்ட கல்வியை கொண்டு வரணும்னு தான் நினைக்கணும் தவிர பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. மாணவர்கள் அதை பயன்படுத்துறதுக்கு காரணம்னா அவங்க வந்து ஆசிரியருக்கு அதை பற்றி ஒன்றும் பெருசாக தெரியலன்னு சொல்லும்போது வேக வேகமாக வேலையை முடிச்சுட்டு அவங்க செய்கிறாங்க. சரி, updation is very very important Padma. நாங்கள் கண்ணாலேயே பார்த்தோம், எங்களை அசைக்கவே முடியாது.
ம்.
செல்போன் டெக்னாலஜின்னு சொன்ன நோக்கியா ஸ்மார்ட் போனுக்கு அப்டேட் ஆகாதனால இன்னைக்கு நோக்கியான்னா என்னன்னு கேட்குறாங்க.
ஆமா.
அதே மாதிரி தான் நம்ம பார்த்தது வந்து ஒரு காலத்துல வந்து ஃபிலிம் டெக்னாலஜில கேனன் வந்து எல்லா இடத்துலையுமே பார்த்தோம் நம்ம. இப்போ கோனிகா ஃபிலிம்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே கோனிகா இல்லாத இடமே இல்லாமல் இருக்கும். திடீர்னு டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி வந்து கோனிகா வந்து சுத்தமாக வந்து எங்க இருந்தாங்கன்னே தெரியாம போயிட்டாங்க இல்லையா? இது மாதிரி தான் நீங்க வந்து இன்னைக்கு இதை செய்யலை அப்படின்னு சொன்னா, அவரு சுந்தர் பிச்சை சொன்னார் சமீபத்தில் ஒரு இடத்துல ரொம்ப அழகா சொன்னாரு, will AI replace jobs அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, AI will not replace any job, but AI capabilities will replace jobs அப்படிங்கிறார்.
ம்.
ஸோ ஏஐ கேப்பபிலிட்டிஸ் இல்லாதவர்கள் வேலையை வந்து இழக்கக்கூடிய அபாயம் இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நிறைய இடங்கள்ல பல இடங்கள்ல வந்து வேலைகள் இழக்கப்படுகிறது.
ம்.
காரணம் அது ஏஐ செய்யுது அப்படிங்கிறத நம்ம சமீபத்தில் அது இன்ஃபோசிஸாக இருக்கலாம், இல்லை கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனியாக இருக்கலாம், பல இடங்கள்ல வந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல ஏற்படக்கூடியது ஒன்று. ஸோ அதனால அந்த டெக்னாலஜியை வந்து அப்டேட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ நீங்க ஏஐயோட கேப்பபிலிட்டிஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு உடனே அடுத்த கேள்வி ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. சமீபத்துல நம்ம பிரதமர் மோடி அவங்க கூட பிரான்ஸ்ல நடந்த ஏஐ சமிட்ல ஏஐக்குன்னு ஒரு சில கேப்பபிலிட்டிஸ் இருக்கு, ஒரு சில லிமிடேஷன்ஸ் இருக்குன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம், நான் அந்த உரையை கூட கேட்டேன். அவர் அந்த உரையில வந்து சொன்னது என்னன்னா, நீங்கள் ஒரு ஒரு செயற்கை நுண்ணறிவு கிட்ட போய் ஒரு படம் வரைய சொன்னீங்கன்னா, அதை இடது கையால் ஒரு மனிதன் படம் வரைவது போல சொன்னால் வலது கையால் தான் வரையும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
எனக்கு கூட அது கேட்ட உடனே வந்து ஒரு ஆச்சரியமா இருந்தது. உடனே நான் வந்து சாட் ஜிபிடி மட்டும் இல்லை, என்னெல்லாம் இன்னைக்கு வந்து இருக்குதோ அந்த ஜெமினை, ஈவன் இப்போ புதுசாக வந்திருக்க டீப் சீக் எல்லாத்துலேயுமே போய் பார்க்கும்போதும் அதால் இடது கை கொடுக்க முடியல, வலது கையில தான் கொடுத்தது.
ம்.
அதுக்கு காரணம் வந்து இன்னும் அது வந்து சில நாம மனிதர்கள் புரிந்து கொள்ள மாதிரி அதை புரிந்து கொள்ளவில்லை.
ம்.
அது ஒரு பேட்டர்ன்ல தான் வந்து வருது. ஸோ அது டெஃபினெட்லி it has capabilities. ஆனால் ட்ரெயின்டு மாடல்ஸ், ஒரு மாடல்ஸை ட்ரெயின் பண்ண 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 அது வந்து வந்து தாராளமாக வந்து இடது வலதை பிரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடிப்படையில் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், இது வந்து இப்போ ஒரு குழந்தையா ஒரு முந்தானத்து இருந்தது, நேற்று வந்து ஒரு கொஞ்சம் தவழ்ந்து வளரக்கூடிய ஒரு சிறிய இதுவாகி இன்னைக்கு ஒரு சிறிய பையனாக வந்திருக்கு.
ம்.
விரைவிலேயே வந்து இது ஒரு ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு இளைஞனாக வரக்கூடிய வாய்ப்பு. அதனால நம்ம வந்து இது எவ்வளவுக்கு எவ்வளோ வேகமாக இதில் வந்து இறங்கி நாமும் அந்த அந்த வேகத்தோட போகிறோமோ அதுதான் நமக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
கரெக்ட் சார். அதாவது நம்ம ஏஐக்கு என்ன டேட்டா ஃபீட் பண்றோமோ அதை ப்ராசஸ் பண்ணி தான் அதோட செயல் எல்லாமே இருக்கும். இப்ப மனுஷன்னா ரைட் ஹேண்ட்ல சாப்பிட்றா, ரைட் ஹேண்ட்ல எழுதுறாங்கிற டேட்டா வரைக்கும் தான் இப்போதைக்கு ஃபீட் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. ஸோ மேபி நீங்க சொல்ற மாதிரி அந்த டாட்லர் ஸ்டேஜ்ல இருந்து இளைஞனாக வளர்ந்து வரக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல எல்லாமே இன்னும் அப்டேட்டா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருதுங்க சார்.
இல்லை, அதில் நீங்கள் கடைசியாக சொன்னதெல்லாம் இல்லை. அந்த மாதிரி ரைட் ஹேண்டில் சாப்பிட்றான் அந்த மாதிரிலாம் ஃபீடிங் இல்லை. இது ஒன்லி ரீட்ஸ். இப்போ மனிதர்கள் வந்து கேப்பபிலிட்டிஸ் இனார்மஸ். இன்னும் அது வந்து மனிதர்களுக்கு வராது. மனிதர்கள் வந்து இப்போ ஒரு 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 விஷயத்தை வந்து அவன் பேட்டர்னாக மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை வந்து அவன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறான்.
ம்
அவனால் வந்து இப்போ குறிப்பாக வந்து நம்முடைய உடல் உறுப்புகள் இதையெல்லாம் வந்து அவனால் இப்போ வந்து எது டிஸ்டிங்விஷ் பண்ண முடியும்.
ம் ம்
இன்னும் அதை ட்ரெயின் ஆகாதனால தான், வேற ஒன்றுமே இல்லை. அந்த மாடல் ட்ரெயின் ஆக ஆக வந்து அது சரியாக வந்துடும். அதால் வந்து அந்த பர்டிகுலர் பேட்டர்னை வந்து டிஸ்டிங்விஷ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி வந்துடும். இதை பற்றி நம்ம பெருசாக இன்னைக்கு வந்து வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது.
ம். ஓகே சார், நிறைய பேசிட்டோம். ஏஐ பத்தி நான் தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் புத்தகங்கள்ல படிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன் சார். அதுல எனக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலா இருந்த ஒரு விஷயத்தை பத்தி நான் சொல்லிடுறேன். அதை வந்து மேபி நம்ம நெக்ஸ்ட் அடுத்த பதிவுல நாம அதை பத்தி பேசலாம். அதாவது கொடுக்கப்பட்ட தரவுகள் வந்து தவறா இருந்தா ஏஐயோட ப்ரெடிக்ஷன்ஸும் செயல்பாடும் தவறான முறையில் தான் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அந்த தரவு எப்படி தவறாக கொடுக்கப்படுது, அதனோட விளைவு எப்படி தவறா.
இல்லை, அது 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 இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் தான். முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தமிழ்நாடு கவர்னர் யாருன்னு கேட்கும்போது அதுக்கு முன்னால் இருந்த ஒரு பெயர் தான் சொல்லுச்சு.
ம் ம் ம்
அது நிறைய விஷயங்கள். அப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம்.
ம் ம்
நீங்க வந்து இப்போ இன்னைக்கு வந்து சாட்ஜிபிடி 4ங்கிறது நீங்க உலகத்துல இருக்க எல்லா தரவுகளையுமே உள்ள வாங்கிருச்சு. இப்போ சாட்ஜிபிடி 5க்கு என்ன தரவுகள் கொடுக்கறது அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ம்
ரெண்டாவது, தவறுதலாக சொல்றதுன்னு சொல்றது வந்து நீங்க சொல்லணும். அதை வந்து ரெஸ்பான்ஸ்னு இருக்கிறதுல குட் ரெஸ்பான்ஸ், பேட் ரெஸ்பான்ஸ். இப்போ நாங்கெல்லாம் அப்படிதான் மொழிபெயர்ப்புகள்ல இதுலலாம் நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு வரோம். மொழிபெயர்ப்பு சரியில்லைன்னா பேட் ரெஸ்பான்ஸ்னு கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு தகவல் கேட்கும்போது தவறான தகவல் நான் கூட கேட்டபோது நான் முன்னால் முன் பதிவு போட்டிருந்தேன். உலகத்திலேயே மூத்த மொழிகள் அப்படின்லாம் கேட்கும்போது வந்து மூத்த இனங்கள்லாம் கேட்கும்போது அது தமிழ் வந்து விட்டுருச்சு. அப்புறம் திரும்ப அதுக்கிட்ட நினைவுபடுத்தும் போது ரொம்ப சாரி கேட்டுக்கிட்டு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் அது அப்போ கொஞ்ச நாள் ட்ரை பண்ண நம்ம திரும்ப திரும்ப கேட்கும்போது கூட தவறுதலாக தான் அது வந்து விட்டுருச்சு. ஆனால் இன்னைக்கு போய் கேட்கும்போது அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக தான் கொடுக்குது. இப்போ நீங்கள் ஒரு குழந்தைக்கு வந்து வெளியில போய் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் பலவிதமான தகவல்கள் வந்து உள்ள போகுது.
ம்
அந்த தகவல்கள் வந்து இப்ப வந்து சொல்றது எல்லாத்தையுமே நீங்க கேட்கறது தப்பான விஷயமா இருந்தா உடனே வந்து அம்மா கண்டிச்சு இது தவறு அப்படின்னு சொல்லி திருத்துறான். அதே மாதிரிதான் இங்க வந்து இந்த குழந்தைய வந்து உலகத்துல இருக்கிற பல லட்சம் பேர், பல கோடி பேர் வந்து அதை வந்து திருத்திக்கிட்டே தான் இருக்க போறாங்க.
ம்
அதுவும் திருந்தும்.
ம். ஓகே, நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம்.